வவுனியாவில் தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் குழப்ப நிலை. ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல், பலப்படுத்தப்படும் பாதுகாப்பு நடவடிக்கைகள். ஜனாதிபதி தேர்தலில் விஜயதாசவுக்கு ஆதரவு, பசிலின் அறிவிப்பால் குழப்பம். ஜனாதிபதி தேர்தலுக்குள் பாராளுமன்றம் கலைக்கப்படுமா? அரசாங்கம் வெளியிட்ட அறிவிப்பு. ரணில் ஒரு கோடிக்கு மேல் வாக்குகளை பெறுவார், பாலிதரங்கி பண்டார தெரிவிப்பு. திருக்கோணேஸ்வர ஆலயத்தில் இடம்பெற்ற திருட்டு, போராட்டத்தில் குதித்த மக்கள். ரணிலுடனான சந்திப்பை தவிர்க்கும் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு. ஜனாதிபதி தேர்தலில் சர்வதேச கண்காணிப்பாளர்களுக்கு அனுமதி. கண்டியில் உள்ள தமிழ் பாடசாலைகளை மேம்படுத்துவதற்கு திட்டம், பாரத் அருள்சாமி அறிவிப்பு. கிராம சேவகர்கள் நாளை முதல் தொழிற்சங்க போராட்டம். தொடர்வது விரிவான செய்திகள். வவுனியாவில் தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் கட்சியின் செயலாளர் ப சத்தியலிங்கம் தலைமையில் வவுனியா குடியிருப்பில் அமைந்துள்ள கட்சியின் தாயகம் அலுவலகத்தில் இடம்பெற்றது.
இன்றைக்கு வவுனியாவிலே எங்களுடைய கட்சி பணிமனையிலே காலை பத்து மணியிலிருந்து தற்போது ஆறு மணி ஆகிறது. இதுவரைக்கும் நடந்திருக்கிறது. இந்த கூட்டத்திலே இரண்டு முக்கிய விடயங்கள் ஆராயப்பட்டிருக்கின்றன. காலையிலே நாங்கள் கட்சிக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டு இப்பொழுது திருகோணமலை மாவட்ட நீதிமன்றத்திலே நிலுவையிலே இருக்கிற வழக்கு சம்பந்தமாக நீண்ட நேரமாக ஆராய்ந்திருக்கிறோம். இதனை மிக விரைவாக முடிப்பதற்குரிய உபாயங்கள் என்ன என்பது பற்றி ஏற்கனவே பல கலந்துரையாடல்கள் மத்திய செயற்குழு மட்டத்திலேயும் அரசியல் குழு மட்டத்திலேயும் சட்டத்தரணிகள் மட்டத்திலேயும் நிகழ்ந்திருக்கின்றன. அதன் அடிப்படையிலே வழக்காளி கோரிய பிரதான நிவாரணங்களை வழங்குவதென்று மாவட்ட நீதிமன்றத்திலேயே பல தடவைகள் நாங்கள் சொல்லிவிட்டோம். கடந்த தவணை கடந்த தவணைக்கு முதல் தவணை ஒரு இடைக்கால தடை உத்தரவையும் எங்களுடைய எதிர்ப்பில்லாமல் நாங்கள் கொடுக்க அனுமதித்திருக்கிறோம். அந்த அடிப்படையிலே பொதுச்சபை உடைய சேர்மானம் எப்படியாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து இப்பொழுது ஒரு இணக்கப்பாடு எய்தப்பட்டிருக்கிறது.
அம்பாறை மாவட்டத்திலே எத்தனை தொகுதி கிளைகள், மூன்றா அல்லது நான்கா என்பதை பொறு பொறுத்து நூற்றி ஐம்பத்தி ஆறு அல்லது நூற்றி அறுபத்தி ஒரு பேர் பொதுச்சபை உறுப்பினர்கள் என்று இணங்கப்பட்டிருக்கிறது யாப்பின் அடிப்படையிலே. ஆகவே அந்த மாதிரியான ஒரு பொதுச்சபையை கூட்டி நாங்கள் சில முன்னெடுப்புகளை செய்வதென்று தீர்மானித்திருக்கிறோம். முழு விவரங்களும் சொல்லப்படாவிட்டாலும் வழக்கிலே வருகிற அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி விவ வழக்கு விசாரணைக்கு முன்னதாக நடக்கப்படுகிற கலந்துரையாடலிலே அநேகமாக எங்களுடைய இணக்கப்பாட்டை வழக்காளி தரப்போடும் நாங்கள் இணங்கி தீர்ப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக மதிய வேளையிலே நாங்கள் வருகிற எதிர்வருகிற ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமாக கலந்துரையாடிருக்கிறோம். இதிலே பிரதான வேட்பாளர்களாக இன்றைக்கு கருதப்படுகிற மூன்று பேர், அதிலே இருவர் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பணிமனைக்கு யாழ்ப்பாணத்துக்கு வந்து எங்களோடு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி வேட்பாளராக சஜித் பிரேமதாசவும், தேசிய மக்கள் சக்தி வேட்பாளரான அனுரகுமார திசாநாயக்கவும் பேசியிருக்கிறார்கள். எங்களோடு பேசிய உடனேயே ஊடகவியலாளர்களுக்கும் அவர்கள் கருத்துக்கள் சொல்லியிருக்கிறார்கள். கடந்த வாரம் இப்பொழுது சுயேட்சை வேட்பாளராக களமிறங்குவதாக அறிவித்திருக்கிற தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எங்களுடைய கட்சித் தலைவர் அண்ணன் மாவை சேனாதிராஜாவை யாழ்ப்பாணத்திலேயே சந்தித்து பேசியிருக்கிறார். அதற்கு முன்னதாக என்னோடு பேசினதையும் அவருக்கு தெரிவித்திருக்கிறார். அவர் ஒரு பத்திரத்தையும் கையளித்திருக்கிறார். ஆனால் எங்களுடைய பெரும்பான்மையான கருத்து இதிலே இதுவரைக்கும் இவர்கள் எவரும் முன்வைத்த கருத்துக்கள் எங்களுடைய அரசியல் அபிலாஷையை எட்டுகிறதாக இல்லை என்பதுதான். அதை நாங்கள் அவர்களுக்கும் சொல்லியிருக்கிறோம். நீங்கள் அறிந்திருப்பீர்கள், நேற்று முன்தினம் திரு நாமல் ராஜபக்சவும் என்னுடைய வீட்டுக்கு வந்து எங்களுடைய கட்சியோடு கலந்துரையாடுவதற்கு தனக்கு நேரம் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். நாங்கள் அதை பற்றி ஆராய்ந்து அவரை சந்திக்க வேண்டுமானால் சந்திப்போம். எவரையும் நாங்கள் சந்திப்பதற்கு பின்னிற்கவில்லை. எங்களுடைய நிலைப்பாட்டை, தமிழ் மக்களுடைய நீண்டகால அரசியல் நிலைப்பாட்டை நாங்கள் வெளிப்படையாக சொல்லுவோம். இன்றைக்கு இது சம்பந்தமாக இறுதியாக நாங்கள் எடுத்த முடிவும் அப்படியானதாக இருக்கிறது. அனைத்து வேட்பாளர்களுக்கும் நாங்கள் பகிரங்கமாக சொல்லுகிறது, தமிழ் மக்கள் சார்பான தமிழ் மக்களுடைய பிரதான அரசியல் கட்சியான இலங்கை தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடானது இணைந்த வடகிழக்கிலே சமஷ்டி அடிப்படையிலான அதிகார பகிர்வுடைய ஒரு ஆட்சி முறை ஏற்படுத்தப்படுவது. சுருக்கமாக சொன்னால் இது எங்களுடைய அரசியல் நிலைப்பாடு. இதைத்தான் நாங்கள் எங்களிடத்திலே பேச வருகிற அனைத்து ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கும் நாங்கள் சொல்லுகிறோம். இதற்கு யாராவது இணங்கி வந்தால் அவர்களுக்கு ஆதரவளிக்கலாம் என்கின்ற கருத்தும் கூட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. தீர்மானம் ஒன்றும் நாங்கள் எடுக்கவில்லை. கூட்டத்திலே அப்படியான ஒரு கருத்தும் வந்தது. தமிழ் பொது வேட்பாளராக ஒருவரை நிறுத்துவதென்று சில அரசியல் கட்சிகளும் சிவில் அமைப்புகள் என்று சொல்லப்படுகிற சிலரும் அறி அறிவித்திருக்கிற நிலையிலே அதுவும் இன்றைய கூட்டத்திலே அலசி ஆராயப்பட்டது. இதற்கு முன்னரும் இரண்டு கூட்டங்களிலே நாங்கள் இதை பற்றி பேசியிருக்கிறோம். கடந்த கூட்டத்திலே திரு அரியநேத்திரனும் சமூகமாயிருந்தார். நாங்கள் கடந்த இரண்டு கூட்டங்களிலேயும் இது சம்பந்தமாக இப்பொழுது தீர்மானம் எடுக்கவில்லை என்று சொல்லியிருந்தோம். இது சம்பந்தமாக நாங்கள் எங்களுடைய மக்களோடும் எங்களுடைய கட்சி உறுப்பினர்களோடும் தொடர்ந்து கலந்துரையாடுவது அவசியம் என்பதை இன்றைக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. நாங்கள் இதற்கு ஆதரவா அல்லது எதிர்ப்பா என்கின்ற ஒரு தீர்மானத்தை எடுக்கவில்லை, ஒரு தீர்மானம் எடுக்கவில்லை. ஆனால் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு உறுப்பினராகிய திரு அரியநேத்திரன் அவர்கள் கட்சியை கலந்தாலோசிக்காமல் தன்னை தமிழ் பொது வேட்பாளராக இந்த இதர கட்சிகளோடும் பொது அமைப்புகளோடும் சேர்ந்து அறிவித்தவை சம்பந்தமாக அவரிடத்திலே விளக்கம் கோருவது என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய விளக்கத்தை கட்சிக்கு சொல்லுவதற்கு அவருக்கு ஒரு வார கால அவகாசமும் கொடுக்கப்படுகிறது. அதுவரைக்கும் கட்சி நிகழ்வுகள் அவற்றிற்கும் அவருக்கு அழைப்பு விடுப்பதில்லை என்ற தீர்மானமும் எடுக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் இன்றைக்கு நாங்கள் எடுத்த தீர்மானங்கள்.
குறிப்பாக இந்த ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு ஒரு காலக்கெடு கொடுக்கிறீர்களா உங்களுடைய தீர்மானத்திற்கு அவர்கள் இணங்கி வருவதற்கான?
அவர்களுக்கு நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கிற செய்தி, உங்களுடைய அற தேர்தல் அறிக்கையிலே என்ன சொல்லுகிறீர்கள் என்று பார்க்க போகிறோம் என்று. அதுக்கு காரணம் இதுதான். எங்களோடு அவர்கள் உடன்பாட்டுக்கு வருகிறது ஒரு பக்கம் இருக்க, முழு நாட்டுக்கும் அவர்கள் எதை சொல்ல துணிகிறார்கள் என்பது நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு விடயம். ஆகவே அவர்களுடைய தேர்தல் அறிக்கையிலே
விரைவில் எங்களுடைய நிலைப்பாடுகளை அவர் அறிவிக்கிறார்.
ஓ அது சரி Sinhala மக்களுக்கு விசேஷமாக எதை செய்வோம் என்று அவர்கள் பகிரங்கமாக அறிவிக்க வேண்டும். ஆகையால் அவர்களுடைய தேர்தல் அறிக்கை வருகிற போது நாங்கள் அதையும் பார்த்துத்தான், எங்களுக்கு சொல்லுகிறது மட்டுமல்ல, வெளிப்படையாக அவர்கள் என்னத்தை சொல்லுகிறார்கள் என்பதை பார்த்து, அதே வேளையிலே நான் இப்பொழுது சுருக்கமாக எங்களுடைய அரசியல் எங்களுடைய நிலைப்பாட்டை சொல்லியிருந்தேன். நாங்களும் தலைவர் எனக்கு ஞாபகப்படுத்தினார், நாங்களும் எழுத்திலே எங்களுடைய நிலைப்பாட்டை தெளிவாக ஒரு அறிக்கையாக வெளியிடுவோம். எங்களுடைய மக்களுக்கு வழிகாட்டலாக, எங்களுடைய மக்களுடைய அரசியல் தலைமைத்துவம் வகிக்கிற கட்சி என்று கூட நாங்கள் எங்களை சொல்லலாம். மற்றவர்கள் அதுக்கு மாற்று கருத்து சொல்லுவார்கள் நான் நினைக்கவில்லை. அப்படியான பொறுப்பை நாங்கள் உதாசீனம் செய்யாமல் மக்களுக்கு வழிகாட்டலாக நாங்களும் ஒரு வழிகாட்டல் அறிக்கை ஒன்றை ஜனாதிபதி தேர்தல் சமயத்திலே நாங்கள் வெளியிடுவோம். ஆனால் தற்போதைக்கு எங்களுடைய அரசியல் நிலைப்பாடு இதுதான் என்பதை அனைத்து வேட்பாளர்களுக்கும் எல்லோருக்கும் நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். ஏனென்றால் இதற்கு அவர்களுடைய மாறுதரம் என்ன என்பதை நாங்கள் அறிய விரும்புகிறோம்.
உங்களுடைய கட்சிக்குள்ளேயே பொது வேட்பாளருக்கு ஆதரவாக, தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவாகவும் இருக்கிறார்கள். இவர்கள் தொடர்பாக ஏதேனும் நடவடிக்கை எடுப்பதற்கு தீர்மானிச்சிருக்கீங்க? ஏன்னா உங்களுடைய
இல்ல, கட்சி முடிவெடுக்கிற வரைக்கும் கட்சி முடிவெடுக்கிற வரைக்கும் ஒரு ஜனநாயக கட்சி என்ற ரீதியிலே எல்லா விதமான கருத்துக்களுக்கும் நாங்கள் இடம் அளிப்போம். அதுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது. ஆனால் ஒரு முடிவொன்று எடுத்த பிறகு அந்த முடிவோடு இணங்கி அனைவரும் செயற்படுவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்ப்போம்.
சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வு என்பதற்கு யார் இணங்கி வாரார்களோ அது பற்றி நாங்கள் பரிசீலிக்க தயார். இது அடிக்கடி நாங்கள் சொல்லி வாரது. எங்களுடைய எண்பது ஆண்டு கால அரசியல் கொள்கையை நிலைநிறுத்துறதுக்கு யார் தெளிவான ஒரு முடிவை தென்னிலங்கை வேட்பாளர்களை யார் முன் வந்தாலும் அதை பற்றி நாங்கள் பரிசீலிப்போம்.
அப்ப இடைக்கால அந்த பொது வேட்பாளர் தொடர்பாகவும் நீங்க அதை
பொது வேட்பாளர் தொடர்பாக நாங்கள் எந்த விதமான எதிர்மனப்பாங்களையும் கொண்டிருக்கையில கருத்துக்கள் இருக்குது. கட்சியில பல்வேறுபட்டவருடைய ஒத்த எதிர் கருத்துக்கள் உண்டு. ஆனால் நான் அதுக்கு ஆதரவாக என்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறேன். இப்பொழுதும் தெளிவாக ஆதரவாக என்னுடைய கருத்தை உங்கள் முன்னும் பதிவு செய்கிறேன். ஆனால் நாங்கள் அது தொடர்பாக சரியான ஒரு விடயத்தை அந்த தென்னிலங்கை வேட்பாளர்கள் முன்வைப்பார்களாக இருந்தால், தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு தொடர்பிலே அரசியல் அபிலாசைகளை பூர்த்தி செய்ய முன்வருவார்களாக இருந்தால் நாங்கள் அதை பற்றி பரிசீலிக்க தயார்.
பொது வேட்பாளரை கைவிடவும் தயார்.
அப்படி இல்லை, அது வந்ததன் பிற்பாடு அந்த முடிவு எப்படி அமையுதோ அதை தொடர்ந்து எங்களுடைய விடையை உங்களுக்கு மிக ஆணித்தரமாக தருவோம்.
நன்றி அண்ணா.
புதர்.
கொழும்பு துறைமுகத்தில் நங்கூரமிடப்பட்டிருந்த சரக்கு கப்பலில் இன்று அதிகாலை தீ ஏற்பட்டதுடன் வெடிப்பும் ஏற்பட்டதாக இலங்கை துறைமுக அதிகார சபையின் சிரேஷ்ட அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். துறைமுக தீயணைப்பு பிரிவு உட்பட துறைமுக ஊழியர்கள் தீயை கட்டுப்படுத்தி அணைத்ததாகவும் தீயை அணைக்க முடியாவிட்டால் பெரும் அழிவை ஏற்படுத்தி இருக்கும் என்று அந்த அதிகாரி தெரிவித்துள்ளார். தீயினால் கப்பலுக்கு ஏற்பட்ட சேதம் இதுவரை மதிப்பிடப்படவில்லை. எனினும் சரக்கு மற்றும் கப்பலுக்கு அதிக சேதம் ஏற்பட்டுள்ளதாக அதிகாரி தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் தினமான எதிர்வரும் வியாழக்கிழமை அன்று தேர்தல் ஆணைக்குழு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் ட்ரோன் கருவிகள், ஸ்னைப்பர்கள் சகிதம் நான்காயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். தேர்தல் ஆணையக தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க தலைமையில் கடந்த வெள்ளிக்கிழமை நடைபெற்ற கூட்டத்தில் விரிவான பாதுகாப்பு திட்டங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது. இதன் பின்னர் குறித்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. குறித்த கூட்டத்தில் பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வியானி குணதிலக, பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வா, நிர்வாகத்துக்கான சிரேஷ்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் லலித் பத்திநாயக்க மற்றும் விசேட அதிரடிப்படையின் கட்டளை தளபதி பர்ண ஜெயசுந்தர் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் வேட்பாளர்கள், அவர்களுடன் வருபவர்கள் மற்றும் கட்சி ஆதரவாளர்கள் மீது கவனம் செலுத்தப்படும் என ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். விசேட அதிரடிப்படையினர் கட்டிடத்துக்குள்ளும் அதன் அருகாமையிலும் பாதுகாப்புக்கு பொறுப்பாக இருப்பார்கள். வேட்பு மனுக்கள் முற்பகல் ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை முப்பது நிமிட ஆட்சேபனை நேரத்துடன் பதினொன்று முப்பது மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படும். இதுவரை இருபத்தேழு வேட்பாளர்கள் தமது கட்டுப்பணங்களை செலுத்தியுள்ளனர். இதேவேளை வேட்பாளருடன் சட்டத்தரணி உட்பட இருவர் மாத்திரமே வேட்புமனு மண்டபத்துக்குள் செல்ல முடியும் என தேர்தல் ஆணையக தலைவர் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான தேர்தல் முறைப்பாடுகள் மேலும் அதிகரித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தம்மிக பெரேரா போட்டியிலிருந்து விலகிய பின்னர் ஜனாதிபதி வேட்பாளராக நியமிப்பதற்காக தினேஷ் குணவர்த்தன, காமினி லொக்குகே உட்பட பலர் குறித்து ஆராய்ந்தோம் என தெரிவித்துள்ள முன்னாள் நிதியமைச்சர் பசில் ராஜபக்ச விஜயதாசாவை கூட ஆதரித்திருப்போம் என தெரிவித்துள்ளார். தம்மிக பெரேரா போட்டியிலிருந்து விலகிய பின்னர் நாங்கள் பல பேர்களை ஆராய்ந்தோம். பிரதமர் தினேஷ் குணவர்த்தன, பாராளுமன்ற உறுப்பினர் காமினி லொக்குகே, கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் ஆகியோரை வேட்பாளராக நிறுத்துவது குறித்து ஆராய்ந்தோம். கட்சியின் பிரதேச அமைப்புகள் வேண்டுகோள் விடுத்ததன் காரணமாக நாமல் ராஜபக்சாவை நியமிக்க தீர்மானித்தோம். எங்களிடம் தகுதியான ஏனைய வேட்பாளர்கள் இருந்தனர். விஜயதாச ராஜபக்சவை கூட நாங்கள் ஆதரித்திருப்போம். அவர் வேறு கட்சியின் கீழ் போட்டியிட்டாலும் அவர் இன்னமும் பாராளுமன்றத்தில் பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர் என பசில் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இதேவேளை கட்சியின் முடிவை நிராகரித்து ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்தவர்களை கட்சியிலிருந்து வெளியேற்ற வேண்டுமென மாவட்ட மட்ட பிரதிநிதிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். அவ்வாறான முடிவை எடுத்தால் நீதிமன்றம் அதற்கு ஆதரவளிக்கும் என அவர்கள் தெரிவித்துள்ளனர். எனினும் மஹிந்த ராஜபக்சவும் பசில் ராஜபக்சவும் இது அதற்கான நேரமில்லை என தெரிவித்துள்ளனர். தற்போதைக்கு நாங்கள் தேர்தல் குறித்து கவனம் செலுத்துவோம். பலர் தங்கள் தவறுகளை உணர்ந்து மீள வருவார்கள் என நான் உறுதியாக நம்புகின்றேன் என பசில் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஆளும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற பெரும்பான்மை குறித்து எழுந்துள்ள சர்ச்சையின் அடிப்படையில் பாராளுமன்றம் விரைவில் கலைக்கப்படலாம் என்ற கருத்துக்கள் உலாவுகின்ற நிலையில் அதனை நிராகரித்துள்ள அரசாங்கம் ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை பாராளுமன்றம் கலைக்கப்பட மாட்டாது என தெரிவித்துள்ளது.
ஆளும் கட்சிக்கு நூற்று பதிமூன்று என்ற பெரும்பான்மை இல்லை என்ற காரணத்தினை அடிப்படையாக கொண்டு பிரதமருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை முன்வைக்க பிரதான எதிர்க்கட்சி உட்பட எதிர்க்கட்சிகளின் கூட்டணி திட்டமிட்டிருந்தது. ஆனால் தற்போது ஹரின் பெர்னாண்டோ மற்றும் மனுச நாணயக்கார ஆகியோரின் பாராளுமன்ற உறுப்புரிமை இல்லாமல் போய் ஐக்கிய மக்கள் சக்திக்கு இரு ஆசனங்கள் அதிகரித்துள்ளன. ஆளும் கூட்டணி கட்சிகளின் பிரதான கட்சியான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பெரும்பாலான பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்கின்றனர். இவ்வாறானதொரு நிலையில் பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை யார்வசம் உள்ளது என்பதில் குழப்ப நிலை உருவாகியுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் பாராளுமன்றத்தில் ஏற்பட்டுள்ள பெரும்பான்மை குறித்த குழப்பங்களுக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்ற வலியுறுத்தலை எதிர்க்கட்சிகள் முன்வைத்துள்ளன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவின் தலைமையில் இறுதியாக இடம்பெற்ற ஆளும் கட்சியின் பாராளுமன்ற குழு கூட்டத்தின் பின்னர் பொதுஜன பெரமுனவின் தொன்னூற்றி இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்க உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தது. இந்த அறிவிப்பின் பிரகாரம் ஆரம்பத்தில் நூற்று முப்பத்து நான்கு என்ற பெரும்பான்மையை கொண்டிருந்த ஆளும் கட்சிக்கு தற்போது நூற்று பதிமூன்று என்ற பெரும்பான்மை கூட இல்லை என எதிர்க்கட்சிகள் சுட்டிக்காட்டுகின்றன. எனவே இத்தகைய நெருக்கடி பாராளுமன்றத்தை கலைக்கப்படுமா என்ற கேள்விக்கு அரசாங்கம் அதனை நிராகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் காலத்தில் நாம் மிகவும் கவனமாக செயல்பட வேண்டும். இல்லையென்றால் கடந்த காலங்கள் போன்று மீண்டும் வரிசை யுகத்துக்கு செல்ல நேரிடும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் அடுத்த பத்து வருடங்களுக்குள் ஏற்றுமதிசார் பொருளாதாரத்தில் தன்னிறைவை அடைய முடியாவிடின் மீண்டும் எமது நாடு பொருளாதார சிக்கல்களுக்கு முகம் கொடுக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். ஹட்டனில் நேற்றைய தினம் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், இரண்டு வருடங்களுக்கு முன்பு எமது நாடு எப்படி இருந்தது என்பதை நான் புதிதாக கூற தேவையில்லை. இப்போது நாடு இயல்பு நிலைமைக்கு வந்துள்ளது. ஆனால் முழுமையாக நாம் மீளவில்லை. உலக நாடுகள் மற்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் ஊடாக நாம் கடன்களை பெற்றோம். அவற்றை முறையாக திருப்பி செலுத்துவதற்கான நிபந்தனைகள் மிகவும் கவனமாக நிறைவேற்றினோம். அந்த நாடுகளுடனும் நாணய நிதி அதிகாரிகளுடனும் ஒப்பந்தங்கள் குறித்து மிகவும் சுமூகமாக கலந்துரையாடினோம். இந்த ஒப்பந்தங்களை நாம் கவனமாக கடைபிடித்தால் எதிர்காலத்தில் மேலும் உதவிகளை பெறலாம். ஆனால் அவற்றை மீறினால் எதிர்காலத்தில் நமக்கு எந்தவித உதவிகளும் கிடைக்கப்பெற மாட்டாது என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஒரு கோடிக்கும் மேற்பட்ட வாக்குகளை பெறுவார் என ஐக்கிய தேசிய கட்சி தெரிவித்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலிதரங்கே பண்டார இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க சாதனை வெற்றியீட்டுவார் என தெரிவித்துள்ளார். அதிகளவான அரசியல் கட்சிகள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிப்பதாக அறிவித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றி உறுதியாகியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
கடந்த ஜூலை மாதத்தில் வெளிநாட்டு பணியாளர்களின் பண அனுப்பல்கள் அதிகரித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய கடந்த ஜூலை மாதத்தில் மூவாயிரத்து எழுநூற்று பத்து தசம் எட்டு பூஜ்ஜியம் மில்லியன் அமெரிக்க டாலராக பதிவாகியுள்ளது. கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் வெளிநாட்டு பணியாளர்களின் பண அனுப்பலில் கடந்த ஜூன் மாதத்தில் பத்து தசம் மூன்று சதவீத அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. அதே நேரம் இந்த வருடத்தின் முதல் ஐந்து மாதங்களில் வெளிநாட்டு பணியாளர்களின் பண அனுப்பல் இருபத்தெட்டு தசம் ஒன்பது சதவீதமாக பதிவாகியுள்ளது. திருகோணமலை திருக்கோணேஸ்வர ஆலயத்தில் தொடர்ச்சியாக இடம்பெறும் திருட்டு சம்பவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த ஆர்ப்பாட்டமானது திருகோணமலை ஆளுநர் அலுவலகத்துக்கு முன்பாக இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த ஆர்ப்பாட்டத்தில் திருகோணமலை இந்துக்கள் சார்பில் பலர் கலந்து கொண்டு தமது எதிர்ப்பினை வெளிப்படுத்தியிருந்தனர். கடந்த சில வாரங்களாக சமூக வலைதளங்களில் திருக்கோணேஸ்வர ஆலயத்தில் ஆண்டாண்டு காலம் பழமை வாய்ந்த பல நகைகள் திருட்டு போயுள்ளதாகவும் இது தொடர்பில் ஆலய பரிபாலன சபையினர் பொடுபோக்காக இருப்பதாகவும் திருக்கோணேஸ்வர ஆலய திருட்டு தொடர்பில் துரித கவனம் செலுத்தி குறித்த திருட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய கயவர்களை இனம் கண்டு சட்டத்தின் முன் நிறுத்தி சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு கிழக்கு மாகாண ஆளுநரிடம் மகஜர் ஒன்று கையளிக்கப்பட்டதாக திருவண்ணாமலை இந்து மக்கள் சார்பில் கலந்து கொண்டவர்கள் கருத்து தெரிவித்தனர். நாட்டில் ஒரு வணக்க ஸ்தலம் ஆலயம் ஒன்றில் இவ்வாறு திருட்டு சம்பவங்கள் இடம்பெறும் போது பார்த்து கொண்டிருக்க முடியாதெனவும் குறித்த திருட்டு சம்பவம் தொடர்பில் உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க உரிய அதிகாரிகளுக்கு தான் பணித்துள்ளதாகவும் அது இவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு இந்த திருட்டு சம்பவம் திருக்கோணேஸ்வர ஆலயத்தில் இடம்பெறும் இரண்டாவது சம்பவம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இனிவரும் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறாத வகையில் ஏனைய பிரசித்தி பெற்ற கோவில்களில் உள்ளவாறு நம்பிக்கையாளர் சபை ஒன்று உருவாக்கப்பட்டு குறித்த சபையினூடாக திருக்கோணேஸ்வரர் ஆலய பிரதேச செயலாளரிடமிருந்து நிர்வாக சபையினருக்கு ஆரம்பத்தில் ஒப்படைக்கப்பட்ட கணக்கெடுப்புகள் கணக்கெடுக்கப்பட்டு அதனை சரியான முறையில் வழிநடத்துவதற்கு கிழக்கு மாகாண ஆளுநர் என்ற வகையில் சரியான நடைமுறை ஒன்றை கொண்டு வருவதற்கு தயாராக இருப்பதாக ஆளுநர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடனான பேச்சுவார்த்தையில் பங்கேற்காமல் இருப்பதற்கு தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு தீர்மானித்துள்ளது. தமிழ் தேசிய பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் கட்சித் தலைவர்களுக்கும் சிவில் சமூக தலைவர்களுக்கும் நாளை ரணில் விக்ரமசிங்கவுடனான சந்திப்புக்கு ஜனாதிபதி செயலக பிரதிநிதிகளால் தொலைபேசி மூலம் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. குறித்த சந்திப்பில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்ற அடிப்படையில் பதினான்கு உறுப்பினர்களும் கலந்து கொள்ள மாட்டார்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. தேர்தல் வேலைகளில் மூழ்கி இருப்பதால் குறுகிய கால அழைப்பின் அடிப்படையில் நாளைய சந்திப்பில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பாக கலந்து கொள்வது சிரமமாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் இதுபோன்ற அழைப்புகளை ஏற்று சந்திப்புகளில் கலந்து கொள்வது தொடர்பான முடிவை பொது கட்டமைப்பு கூடி முடிவெடுக்கும் என தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் பிரதிநிதிகள் தீர்மானித்துள்ளனர். சில தினங்களுக்கு முன்னர் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் மூலம் தமிழ் பொது வேட்பாளராக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பாக்கியசெல்வம் அரியநேத்திரன் அறிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தேர்தல் கண்காணிப்பு பணிகளுக்காக ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் பொதுநலவாய நாடுகளின் கண்காணிப்பாளர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தினை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய முறைப்பாடுகளின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்து வருகின்றதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய சட்டமீறல் மற்றும் வன்முறை தொடர்பில் நேற்றைய தினம் ஐம்பத்தி ஒரு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன்படி தேர்தல் சட்டம் மீறல் தொடர்பில் தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்துக்கு இருபத்தி ஐந்து முறைப்பாடுகளும் மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்துக்கு இருபத்தாறு முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கண்டி மாவட்டத்தில் வாழும் தமிழ் பேசும் மக்களின் அரசியல் அபிலாசைகளையும் அபிவிருத்தி தேவைப்பாடுகளையும் நிச்சயம் நாம் நிறைவேற்றுவோம் என இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் உபத்தலைவரும் பெருந்தோட்ட மனிதவள நிறுவனத்தின் தலைவருமான பாரத் அருள்சாமி தெரிவித்துள்ளார். இதேவேளை தற்போது தாம் கல்விக்கு முன்னுரிமை வழங்கி வருவதால் கண்டி மாவட்டத்தில் உள்ள தமிழ் பாடசாலைகளை மேம்படுத்துவதற்குரிய திட்டங்கள் உள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். இதொகாவின் ஏற்பாட்டில் கண்டி கரளி அரங்கத்தில் நேற்று இடம்பெற்ற தோட்ட தொழிற்சங்கங்களின் இளம் தலைவர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இதனை தெரிவித்தார். நெருக்கடியான காலகட்டத்தில் சவாலை ஏற்று அமைச்சர் ஜீவன் தொண்டமான் உட்பட இளம் அரசியல் தலைவர்களுடன் இணைந்து ஜனாதிபதி இந்த நாட்டை கட்டி எழுப்பியுள்ளார். எனவே எத்தகைய சவால்களையும் வெற்றிகரமாக சந்திப்பதற்கு இளைஞர்கள் தயாராக இருக்க வேண்டும். இதொகாவின் முதல் மாநாடு கண்டி மாவட்டத்தில் நடைபெற்றிருந்தாலும் காலப்போக்கில் வந்த சில அரசியல்வாதிகளால் கண்டி மண்ணில் எம்மால் பிரதிநிதித்துவத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியாமல் போனது. இந்த நிலைமையை நாம் இன்று சீர்திருத்துள்ளோம். கடந்த பொதுத் தேர்தலில் கண்டியில் களமிறங்கிய எனக்கு அமைச்சர் ஜீவன் தொண்டமான், பாராளுமன்ற உறுப்பினர் ரமேஷ் உட்பட கட்சி செயற்பாட்டாளர்கள் பக்கபலமாக இருந்தனர். இளைஞர்கள் உட்பட மக்களும் ஆதரவு வழங்கினர். அதனால் தான் முதல் தடவையிலேயே இருபத்தையாயிரம் வாக்குகள் வரை பெற முடிந்தது. அடுத்த முறை நாம் கண்டி மாவட்டத்தை பிரதிநிதித்துவம் பெறுவோம். அதற்கு மக்கள் பேராதரவு வழங்குவார்கள். கண்டி மாவட்டத்தில் வாழும் தமிழ் பேசும் மக்களின் உரிமைகள் மற்றும் அவர்களுக்கான அபிவிருத்திகள் தொடர்பில் ஜனாதிபதியிடம் எடுத்துரைத்துள்ளோம். அவரும் இது பற்றி கவனம் செலுத்தி வருகிறார். அத்துடன் தேர்தல் காலங்களில் மாத்திரம் கண்டி மாவட்டத்தில் தமிழ் பிரதிநிதித்துவம் பற்றி பேசுபவர்கள் தேர்தலின் பின்னர் மக்களுக்குரிய சேவைகளை உரிய வகையில் முன்னெடுப்பதில்லை. இவ்வாறான ஏமாற்று அரசியல்வாதிகளுக்கு மக்கள் தக்க பாடத்தை அடுத்த தேர்தலில் புகட்டுவார்கள். அமைச்சர் ஜீவன் தொண்டமான், பாராளுமன்ற உறுப்பினர் மருதபாண்டி ராமேஸ்வரன் ஆகியோரின் ஆலோசனை மற்றும் வழிகாட்டுதலுடன் இக்கூட்டத்தை என்னால் வெற்றிகரமாக ஏற்பாடு செய்ய முடிந்தமை மகிழ்ச்சி அளிக்கின்றது என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் விஜயதாச ராஜபக்சவுக்கு ஆதரவளிக்கும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் குழுவிலிருந்து அந்த கட்சியின் முன்னாள் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மைத்ரிபால சிறிசேன விலகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துருகிரிய பிரதேசத்தில் விஜயதாச ராஜபக்சவின் ஜனாதிபதி தேர்தல் செயற்பாடு அலுவலகத்தினால் நடாத்தப்பட்ட ஊடகவியலாளர் சந்திப்பில் மைத்ரிபால சிறிசேனவின் அணியிலிருந்து எவரும் பங்கு பெற்றவில்லை. இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு ஆதரவளிப்பது என்பது தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இன்று தனது அணியினருடன் விசேட கலந்துரையாடல் ஒன்றை நடாத்தவுள்ளார். முன்னாள் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்சவை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக முதலில் அறிவித்தது மைத்ரிபால சிறிசேன என்பது குறிப்பிடத்தக்கது.
நாடளாவிய ரீதியில் கிராம உத்தியோகத்தர்கள் ஆகஸ்ட் பன்னிரண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதிகளில் கடமைகளில் இருந்து விலகி இருப்பார்கள் என கிராம உத்தியோகத்தர்களின் தொழிற்சங்கம் அறிவித்துள்ளது. அதே சமயம் நாளை முதல் ஒரு வார தொழிற்சங்க போராட்டத்தை கிராம சேவகர்கள் முன்னெடுப்பார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.